ஹலோ மக்களே, வணக்கம்ங்க. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இன்றைக்கி மார்கழி மாதத்தில் போட்ட கோலம். முன்னாடி ஒரு தடவை காமிச்சேன், இப்போ அடுத்தது இது. டெய்லிக்கும் கா காமிக்க முடியல கோலம், அதனால் இன்றைக்கி காமிக்கிறோம் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம வீட்டில் பூத்த செம்பருத்தி பூ தாங்க இதுக்கு போட்டிருக்கோம். ஏன்னா இங்கெல்லாம் வந்து அந்த பரங்கி பூவெல்லாம் கிடைக்காது, அதனால் நம்ம வீட்டில் பூத்ததே போட்டிருக்கேன். இது வந்து அது உள்வாசல், இது வெளிவாசலில் உள்ள கோலங்க. பாருங்கள், இது வந்து மாங்கொத்துன்னு சொல்லுவாங்க. முன்னாடியெல்லாம் எங்கள் அம்மாலாம் சின்ன பிள்ளையில இதெல்லாம் போட்டு கலர் அடிப்பாங்க, அதை நான் பார்த்துட்ருப்பேன். இப்போ அந்த மாங்கொத்து என்ன தான் இப்போ நிறைய மாடலான கோலம்லாம் நிறைய வருது, ரங்கோலி வருது, நிறைய அதெல்லாம் கோலம் பூக்கோலம்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த கோலம் போடுறப்ப பழைய படி எங்கள் அம்மாலாம் போட்ட கோலம் ஞாபகம் வருதுங்க. நான் முழிச்சு பார்த்துட்டே இருப்போம். இதுக்கும் இதுக்கும் செம்பருத்தி பூ, அருகம்புல் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து லாஸ்ட்டு டைம் உங்களுக்கு வந்து செடி மரம்லாம் காமிச்சேன். இப்போ பாருங்கள் கொடிங்க. இது வந்து தூதுவளை, உங்களுக்கு தெரியும். எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இது வந்து துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். நாங்கள் வந்து வடை செஞ்சு சாப்பிடுவோம், அடை செஞ்சு சாப்பிடுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா துளசிங்க. துளசி வந்து பார்த்திங்கன்னா பூ பூத்துருக்கு பாருங்க. துளசிலே ரெண்டு வெரைட்டி இருக்குது. அடுத்தது இது வந்து காணான்னு சொல்லுவாங்க. இது வந்து பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்லாங்க. இது வந்து அவ்வளோ நல்லது. எங்கள் வீட்டில் இது நிறைய கொடியாக இந்த இடத்துல நாங்கள் வந்து அவ்வளோ ஒரு ஹைஜீனிக்காக பார்த்துக்குவோம். ஏன்னா வந்து எந்த ஒரு எதுவும் அசுத்தமும் இல்லாத நல்லா ஹைஜீனிக்காக பார்த்துக்குறோம். தாலிக்கொடி இதுவும் வந்து நல்லதுங்க, உடம்பு ஹெல்த்து. இது வந்து பூச்சி பச்சலைன்னு சொல்லுவாங்க, அது எங்கள் ஆச்சி வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து பாருங்கள், எங்கள் கொல்லையே வந்து வெறும் செடி கொடியில் தாங்க நிறைஞ்சிருக்கும். நான் முன்னாடி மரம்லாம் காமிச்சேன்னா இப்போ செடி கொடிங்க. அதில் இந்த இது ஒரு கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு அது பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்டா வ வயிற்று புண்ணுக்கெல்லாம் நல்லது அப்படின்னு எங்கள் ஆச்சி சொல்லுவாங்க. இந்த செடியெல்லாம் நான் எங்கள் ஆச்சி சொல்கிறத ப வச்சு தான் நாங்கள் இதெல்லாம் வச்சு வளர்த்துட்ருக்கோம். அதேமாதிரி அவங்களும் கீரை கடையல் செய்கிறப்ப இதெல்லாம் போட்டு கடைஞ்சி கொடுப்பாங்க. அது பைத்தஞ்செடி பாருங்கள், நாங்கள் போன வருஷம் போட்டது திரும்ப அது வந்து முளைச்சிருக்கு, காஞ்சி. அது நிறைய பயிர் செடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. நான் லாஸ்ட்டாக பெரிய வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தது லெமன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த செடி வந்து உள்ளே இருக்க எங்களுக்கு தெரியவே தெரியாது, இப்போ தான் பார்க்குறோம். அதில் லெமன் வந்து நான் இலை தான் இருக்குதுன்னு பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பழமும் இருக்குங்க, அதில் காய் வச்சுருக்கு. இப்போ எங்கே பார்த்தாலும் லெமன் இருக்குது. நாங்கள் இதை பார்க்கவே இல்லை. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இது இருக்குது. நிறைய. அடுத்தது பூச்செடி, அதான் கொடியாக காமிக்கிறேன் உங்ககிட்ட, மல்லிகைப்பூ கொடி. இப்போ பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அந்த காலையில் எழுந்திரிச்சி அதான் அந்த கோலத்தை காமிச்சிட்டு உங்களுக்கும் காமிக்கிறேன். உங்கள் வீட்லேயே இருந்தால் சொல்லுங்கள், கா எப்படி வச்சு வ வளர்த்துட்ருக்கீங்க அப்படின்னு. அந்த காலையில் எழுந்திரிச்சோன்னா அந்த ரெஃப்ரெஷ்ஷாக அந்த பச்சையான செடி கொடியை பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்ஷுங்க. அதான் காமிக்கிறேன்.
பாருங்கள், நம்ம நம்ம வீட்டில் வச்சு என்ன தான் கடையில் வாங்கி நம்ம வச்சாலும் பூ நம்ம வீட்டில் பூக்கிற பூ வைக்கிறப்ப அது ஒரு நல்ல சந்தோஷங்க. இது பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அழகு செடி. அப்படியே க்ரீன் வித் ரெட்டை பார்க்குறது காலைல எழுந்துச்சுன்னா இதுதான் என்னோடய கண்ணுக்கே தெரிஞ்சிச்சு. அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குங்க அது. பாருங்கள், சின்ன சின்ன பூவாக தான் பூக்குது. ஆனால் நல்லா இருக்குங்க. வீட்டுக்கு எதிர்த்தா மாதிரி வச்சுருக்கோம், நல்லா இருக்குது. பார்க்குறது ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. நம்ம பெயிண்டிங் பண்ண மாதிரியே இருக்குது. இது ஒரு செம்பருத்திங்க. இப்போ வந்து வச்சது சின்னதாக பட்ஸ் வச்சு இப்போ தான் பூ பூக்க போகுது. அதை உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், அப்படியே நான் காமிச்சது எல்லாமே பச்சை நிறமாகவே இருக்குது பாருங்கள். ஏதாவதும் வேறு கலர் சேஞ்சஸே கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு புதுசான ஒரு ஃப்ளவர் பூத்துருக்காங்க பாருங்கள், எல்லோ, க்ரீன் வித் எல்லோ. இது பார்க்குறதுக்கு அப்படியே மஞ்சள் மஞ்சளாக அவ்வளோ சூப்பராக இருக்குது, மங்களகரமாக இருக்குது பார்க்குறதுக்கே. எல்லாம் பார்த்துட்டு எல்லா செடியையும் இப்போ தண்ணியெல்லாம் விடலை அவ்வளோவா, ஏன்னா ஏற்கனவே மண்ணெல்லாம் ஈரமாக தான் இருக்குது. பார்க்குறது நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அதனால் வந்து எல்லா செடி கொடியும் பார்த்துட்டு எல்லாம் எதெல்லாம் பூவெல்லாம் இருக்குது பறிச்சுட்டு, காயெல்லாம் எது எதெல்லாம் இருக்குதுன்னு பறிச்சுட்டு, இது பாருங்கள், அந்த தூதுவளை பூ பூத்துருக்கு. அந்த பூவெல்லாம் பறித்து நாங்கள் வெறும் வாயிலே மென்று சாப்பிட்டோங்க. ஏன்னா எப்பொழுதுமே நாங்கள் அந்த நாங்கள் தோட்டத்துக்கு போனோன்னா அஞ்சு அஞ்சு இலை துளசி, அடுத்தது இந்த மாதிரி நம்ம தூதுவளையெல்லாம் எடுத்து சாப்பிடுவோம் பச்சையாகவே. இது ஒரு செடி, இது வந்து பாலக்கொடின்னு சொல்லுவாங்கங்க. இதெல்லாம் வந்து இந்த பனிக்காலத்துக்கு ஏன் இந்த செடி கொடியை காமிக்கிறேன், இல்லைன்னா நம்மளுக்கு மழைக்கு பனிக்கு ஏற்ற. ஓகே, thank you for வாட்சிங். நீங்களும் இதை.